Hi friend, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayalல Bread Channa எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு பிரெட் எடுத்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, நூறு சுண்டல் சுண்டல் எடுத்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரம் வச்சாச்சுங்க. அடுப்பத்தை வச்சு பாத்திரம் சூடானோன்னா எண்ணெய் ஊற்றுறேங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாங்க. ஜீரகம் பொரியுதுங்க, நல்லா பொரியட்டுங்க. இதில் கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. ரெண்டு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் ஒன்று தான் சேர்த்துருக்காங்க. ஏன்னா மிளகாத்தூள் சேர்க்குறவங்க, அதனால ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. இதில் கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேங்க. சின்ன ஸ்பூன் தாங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்க்குறேங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வேக வச்ச சென்னா வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. வந்து நல்லா கலந்து விடலாங்க. தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. சென்னா வேக வச்ச தண்ணி ஒரு கிளாஸ் இருக்குங்க. நான் அரை கிளாஸ் ஊற்றுவேங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை அதில் போட்டுடலாங்க. அஞ்சு ப்ரெட்டையும் நாலு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க.
இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இதுக்கு எல்லாமே சாப்பிட்லாங்க. இப்போ ப்ரெட்டு சன்னா ரெடிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. ப்ரெட்டு சன்னா ரெடிங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்க.
ரெண்டு சன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை தட்டிங்க. பாய். பாய்.